கடவுள் சிலையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, ஒரு மோட்டார் சைக்கிளாக கூட இருக்கலாம் என்று நிரூபிக்கிறது ராஜஸ்தானில் உள்ள ஒரு கோயில். ஜோத்பூர் அருகே உள்ள அந்த ஆலயத்தில் முன்னூற்று ஐம்பது சிசி கொண்ட ஒரு பழைய புல்லட் பைக்கை தான் மக்கள் பயபக்தியோடு வணங்குகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு ஓம் சிங் ரத்தோர் என்பவர் ஓட்டிச் சென்ற பைக் விபத்துக்குள்ளாகி அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். விபத்து நடந்த பிறகு போலீஸ் அதிகாரிகள் அந்த பைக்கை கைப்பற்றி அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று நிறுத்தி வைத்தார்கள். ஆனால் மறுநாள் காலையில் வந்து பார்த்தபோது காவல் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பைக் மாயமாக மறைந்திருந்தது. தேடி பார்த்தபோது அந்த பைக் யாரும் ஓட்டாமலே தானாகவே விபத்து நடந்த அதே இடத்திற்கு வந்து நின்று கொண்டிருந்தது. இதை நம்பாத போலீசார் மீண்டும் பைக்கை எடுத்துச் சென்று பெட்ரோலை முழுவதுமாக அகற்றி சங்கிலியால் கட்டி போட்டு பூட்டினார்கள். என்ன செய்தாலும் அந்த பைக் இரவோடு இரவாக பூட்டை உடைத்துக் கொண்டு தன் எஜமானர் இறந்த இடத்திற்கே மீண்டும் மீண்டும் சென்றது. இன்று அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் ஓம் பன்னா என்ற அந்த பைக்கை வணங்காமல் சென்றால் விபத்து நடக்கும் என்று நம்புகிறார்கள். ஓர் ஆன்மா தான் நேசித்த பொருளின் வழியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு நவீன சாட்சி.